varuthini ekadashi vratham. சித்திரை மாத தேய்பிறை ஏகாதசி விரதமானது வருதினி ஏகாதசி விரதம் எனப்படும். இந்த ஆண்டு இவ்விரதமானது சனிக்கிழமையில் வருவது கூடுதல் சிறப்பு வாய்ந்ததாகும். விரதங்களில் வருதினி ஏகாதசி விரதமானது தனித்துவம் வாய்ந்தது. பொதுவாகவே ஏகாதசி விரதம் இருந்தால் பாவங்கள் தீரும் என்பது ஐதீகம். வருதினி ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடிப்பவர்களுக்கு பாவங்கள் தீர்வதோடு சகல செல்வ வளங்களையும் மேற்கொள்பவர்களுக்கு அருள்வார் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர். வருதினி ஏகாதசி அன்று விரதம் இருந்தாலோ பெருமாளை மனதார நினைத்து வழிபட்டாலோ விரைவில் துன்பங்கள் தீர்ந்து நன்மைகள் சேரும் என்கிறார் பகவான் கிருஷ்ணர். இவ்விரதத்தின் பலன்களை எடுத்துச் சொல்லும் பொழுது தானங்களின் பலன்களையும் எடுத்துரைக்கிறார். வருதினி ஏகாதசி விரதம் இருப்பது குருஷேத்திர புண்ணிய பூமியில் சூரிய கிரகணத்தின் பொழுது சொர்ண தானம் செய்வதற்கு இணையானது என்கிறார். இதில் இரண்டு விஷயங்கள் சூட்சமமாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ஒன்று, குருஷேத்திர புண்ணிய பூமி என்பது நம் போராட்டங்கள் நிறைந்த வாழ்க்கையை குறிக்கிறது. அதில் சூரிய கிரகணம் என்பது நம் வாழ்வில் வரும் துன்பங்களையும் துயரங்களையும் குறிக்கிறது. அப்பொழுது நாம் அளிக்கும் சொர்ண தானம் என்பது இந்த விரதமும் வழிபாடும் ஆகும். துன்பங்கள் சூழ்ந்த பொழுது இறைவனை நினைப்பது என்பது மிகுந்த பலனை தரும். தானங்களில் குதிரை தானத்தை விட கஜ தானம் உயர்ந்தது. கஜ தானத்தை விட பூமி தானம் உயர்ந்தது. பூமி தானத்தை விட எள் தானம் உயர்ந்தது. எள் தானத்தை விட சொர்ண தானம் உயர்ந்தது என்கிறார்கள். மேலும் சொர்ண தானத்தை விட மிகவும் உயர்ந்தது அன்னதானமாகும். பித்ருக்கள், தேவர்கள், மனிதர்கள் என மூவருக்கும் திருப்தி அளிக்கும் ஒரே தானம் அது அன்னதானமாகும். அப்படிப்பட்ட அன்னதானத்தை செய்வதற்கு இணையான பலனை இந்த வருதினி ஏகாதசி விரதம் நமக்கு அளிக்கிறது. பெருமாளின் ஆயுதங்களில் பிரதானமானது சுதர்சன சக்கரம். அதை சக்கரத்தாழ்வார் என்று அழைப்பார்கள். பக்தர்களுக்கு துன்பம் ஏற்படும் காலங்களில் ஓடி வந்து நம்மை காத்து அருள்பவர் அவரே. ஏகாதசி விரத நாட்களில் சுதர்சன அஷ்டகம் பாடினாலோ கேட்டாலோ சகல நன்மைகளும் கிடைக்கும். ஏகாதசி அன்று உபவாசம் இருப்பது உத்தமம். இயலாதவர்கள் முழு அரிசி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. மேலும் இந்நாளில் விஷ்ணு சகஸ்ரநாமம்.
சுதர்சன அஷ்டகம் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். இயலாதவர்கள் ஜெய ஜெய ஸ்ரீ சுதர்சனா என்று நூற்றி எட்டு முறை சொல்லலாம். வருதினி ஏகாதசி விரதத்தினை பருத்தினி ஏகாதசி என்றும் அழைப்பார்கள். முன்னொரு காலத்தில் நர்மதை நதிக்கரையில் மந்தாதா என்னும் மன்னன் ஆட்சி செய்து வந்தான். அவன் மிகுந்த விஷ்ணு பக்தன். ஒரு நாள் மன்னன் தவம் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஒரு கரடி வந்து மன்னனின் காலை மென்று தின்று விட்டது. பின்பு கரடி மன்னனை காட்டுக்குள் இழுத்துச் சென்றது. மன்னன் பீதியடைந்து விஷ்ணுவிடம் பிரார்த்தனை செய்தான். பக்தனின் அழைப்பை கேட்டு விஷ்ணு தனது சுதர்சன சக்கரத்தால் கரடியை கொன்று தன் பக்தனை காத்தார். அப்பொழுது ஒரு அசுரதி பருத்தினி ஏகாதசி விரத நாளில் மதுராவில் உள்ள வராக அவதார சிலையை வணங்கினால் அதன் விளைவாக நீங்கள் இழந்த காலை திரும்ப பெற முடியும் என்று கூறியது. மேலும் மன்னன் நீ காலை இழந்தது உனது கடந்த கால வாழ்க்கையின் குற்றமே. மன்னன் மந்தாதா இந்த விரதத்தினை மிகுந்த பயபக்தியுடன் இருந்து தனது பாதங்களை மீட்டான். வருதினி ஏகாதசி விரத கதை. பிரம்மதேவன் மீது கொண்ட கோபத்தால் சிவபெருமான் பிரம்மாவின் ஐந்தாவது தலையை கிள்ளி எடுத்தார். இதனால் பிரம்மதேவர் சிவபெருமானுக்கு சாபம் அளித்தார். பிரம்மதேவன் அளித்த சாபத்தில் இருந்து மீள்வதற்காக சிவபெருமானுக்கு உதவ நினைத்த மகாவிஷ்ணு வருதினி ஏகாதசி விரதத்தினை கடைபிடிக்குமாறு சொன்னார். இந்த விரதத்தினை கடைபிடித்து தான் சிவபெருமானே தன் பாவத்தில் இருந்து விடுபட்டதாக புராணங்கள் கூறுகிறது. மேலும் குடும்பத்தில் தீராத பிரச்சனைகள், கஷ்டங்கள் சந்திக்கும் பெண்கள், பலவிதமான சிக்கல்கள் பிரச்சனைகள் சிக்கி தவிப்பவர்கள், அதிலிருந்து மீள முடியாமல் சொல்ல முடியாத துயரங்கள் அனுபவித்து வருபவர்கள் இந்த ஏகாதசி விரதத்தினை முறைப்படி கடைபிடித்தால் துன்பங்கள் விலகி நன்மைகள் வந்து சேரும். ஒருவரின் கர்ம வினைகளின்படியே அவரின் வாழ்க்கையில் நன்மை மற்றும் தீமைகள் ஏற்படுகிறது என்று கூறுகிறது சாஸ்திரங்கள். அப்படி கர்ம வினைகளால் ஏற்பட்ட பாவங்கள், அதனால் விளைந்த துன்பங்களை போக்கிக் கொள்ள இறை வழிபாடு மட்டுமே ஒரே வழி. இந்த ஆண்டிற்கான வருதினி ஏகாதசி விரதமானது வருகின்ற சனிக்கிழமை நான்கு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் இருபத்தி ஒன்றாவது நாள் அன்று சர்வ ஏகாதசி திதியாகும். ஏகாதசி திதியானது வெள்ளிக்கிழமை இரவு எட்டு முப்பத்தேழு முதல் சனிக்கிழமை மாலை ஆறு பதினொன்று வரை உள்ளது. அன்று சித்த யோகம். பரிகாரம் தயிர். திசை கிழக்கு.